Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் அருகே உள்ள இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 29 வயதான சௌரப் ராஜ்புத். இவர் அமெரிக்காவைச் சேர்ந்த நிறுவனத்தில் வணிக கடற்படை அதிகாரியாக பணியாற்றி வந்தார். சௌரப் ராஜ்புத் கடந்த 2016ஆம் ஆண்டில் கௌரிபுரா பகுதியைச் சேர்ந்த முஸ்கான் ரஸ்தோகி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 6 வயதில் ஒரு மகள் உள்ளார். அமெரிக்காவில் வேலை செய்து வந்த சௌரப் ராஜ்புத் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி மகள் பிறந்த நாள் என்பதால் மகளுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக அமெரிக்காவில் இருந்து சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். ஆனால் ஊருக்கு வந்த அடுத்த சில நாட்களில் சௌரப் ராஜ்புத் மாயமானார். சந்தேகமடைந்த உறவினர்கள் மீரட் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் இது தகாத உறவால் அரங்கேறிய கொலை என்பது தெரிய வந்துள்ளது. சௌரப் ராஜ்புத் தனது மனைவி மற்றும் மகளுக்காக வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்து வந்துள்ளார். அந்த சமயத்தில் மனைவி முஸ்கானுக்கு சௌரப்பின் நண்பரான சாஹில் என்பவருடன் திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டிருக்கிறது. சௌரப் ராஜ்புத்தும் கப்பலிலேயே பல மாதங்கள் தங்கி வேலை பார்த்து வந்ததால் இது முஸ்கானுக்கு வசதியாக இருந்துள்ளது. அடிக்கடி சாஹிலை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். நாளடைவில் தன் மனைவியின் தகாத உறவு விவகாரம் சௌரப்பிற்கு தெரிய வந்ததால் அவர்களுக்குள் அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. விவாகரத்து வரை சென்ற நிலையில் தனது மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சௌரப் கடந்த 2023 மீண்டும் அமெரிக்காவிற்கு வேலைக்கு சென்றார். இந்த நிலையில்தான் தனது 6 வயது மகளின் பிறந்த நாளில் கலந்து கொள்வதற்காக கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி அமெரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு வந்துள்ளார் சௌரப் ராஜ்புத். அந்த நேரத்தில் முஸ்கானுக்கும் ஷாகிலுக்கும் ஏற்பட்ட பழக்கம் நெருக்கமாகவே அவர்கள் இருவரும் சேர்ந்து இடையூறாக இருக்கும் சௌரப்பை கொல்ல திட்டமிட்டனர். அதன்படி கடந்த மார்ச் 4ஆம் தேதி சௌரப் சாப்பிடும் சாப்பாட்டில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்திருக்கிறார் முஸ்கான். இதனிடையே சௌரப் சிறிது நேரத்தில் மயங்கியதும் தனது கோர முகத்தை வெளிக்காட்டிய முஸ்கான் ஆண் நண்பர் சாகிலுடன் சேர்ந்து சௌரப்பை சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளார். அதன் பிறகு சௌரப்பின் உடலை 15 துண்டுகளாக வெட்டி வீட்டில் இருந்த ட்ரம்மில் போட்டுள்ளார். உடல் பாகங்களை அப்புறப்படுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டதால் அதே ட்ரம்மில் சிமெண்ட் கலவையை கொட்டி இந்த கொலையை மறைக்க திட்டமிட்டது தெரிய வந்தது.
அடுத்த சில நாட்கள் கழித்து அக்கம் பக்கத்தினர் சௌரப் ராஜ்புத் குறித்து விசாரிக்க தொடங்கினர். அப்போது முஸ்கான் தனது கணவர் மணாலி சென்று விட்டதாகவும் தானும் செல்ல இருப்பதாகவும் கூறி தனது காதலுடன் மணாலி சென்றுள்ளார். மேலும் அங்கிருந்தபடியே கொலையை மறைப்பதற்காக சௌரப்பின் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டிலேயே புகைப்படங்களை முஸ்கான் பதிவிட்டுள்ளார். இதற்கிடையே சௌரப் ராஜ்புத் மாயமானதாக அவரது உறவினர்கள் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. அப்போது போலீசார் மேற்கொண்ட தொடர் விசாரணையில் இந்த கொலை சம்பவம் அம்பலமானது. சௌரப்பின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் முஸ்கான், அவரது காதலன் சாஹில் ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து இருவரையும் சிறையில் அடைத்துள்ளனர். தகாத உறவு மோகத்தால் காதலுடன் சேர்ந்து மனைவியே கணவனை கொலை செய்த சம்பவம் வட மாநிலத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.